கிராமத்து பாரம்பரியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் ஆணி திருமஞ்சனம் எதற்காக செய்யப்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் இந்த ஆணி திருமஞ்சனம் திருமஞ்சனம் அப்படிங்கிறது அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அறுபத்தி நாலு மூர்த்தி வடிவங்களில் நடராஜர் மூர்த்தி முக்கியமானவர் ஆவார் இந்த நடராஜருக்கு ஆண்டுக்கு ஆறு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது அதில் ஒன்றே இன்றைய ஆணி திருமஞ்சனமாகும் அதையடுத்து ஆணி திருமஞ்சனத்தின் சிறப்பு மற்றும் அதன் பலன்கள் குறித்து அறிந்திடலாம் சாதாரண மனிதர்களின் நித்திய கடமைகளில் தினந்தோறும் குளிப்பது ஒன்றாகும் அதேபோன்று சிவபெருமானை நீராட்டுவதை அபிஷேகம் என்று கூறுவர் பெருமாளை நீராட்டுவது மஞ்சன் திருமஞ்சனம் என்று அழைக்கப்படுகிறது இந்நிலையில் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் என்றோ பெருமாளுக்கு அபிஷேகம் என்றோ கூறுவது இல்லை ஆனால் ஆணி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று மற்றும் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் என்றும் ஆணி மாதம் கேட்டை நட்சத்திரத்தன்று மற்றும் பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் என்றும் கூறுவது உண்டு திருமஞ்சனம் என்றால் மக அபிஷேகம் என்று அர்த்தம் தேவர்களின் சந்தியா காலமாக விளங்கும் ஆணி மாதத்தின் உத்திர நட்சத்திர நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும் இதுவே ஆணி திருமஞ்சனம் என்று போற்றப்படுகிறது அக்கினி நட்சத்திரம் முடிந்தபோதும் ஆணியில் கோடை வெப்பம் அதிகரித்தே இருக்கும் என்பதால் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக ஆணி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது பிரபஞ்ச இயக்கமே நடராஜர் நடனத்தின் மூலமாக நடைபெறுவதை நமது முனிவர்களும் ரிஷிகளும் கண்டறிந்து கூறியதை இன்றைய விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளனர் இந்நிலையில் நடராஜரை சுற்றி இருக்கும் சக்கரம் போன்ற அமைப்பு நெருப்பு வலயங்களாகவும் பைரவ வடிவங்களாகவும் கூறப்படுகிறது அக்னி சுரூபமாக இருக்கின்ற நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காகவும் உலக நன்மைக்காக மழை பெய்து உயிர்கள் செழிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆணி மாதத்தில் மகா அபிஷேகம் நடத்தப்படுகிறது பால் தயிர் பன்னீர் பஞ்சாமிரதம் நெய் சந்தனம் இளநீர் என பதினாறு வகை பொருள்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது இவ்வாறாக நடராஜருக்கு ஒரு ஆண்டில் செய்யப்படுகின்ற ஆறு அபிஷேகங்களில் சித்திரை திருவோணம் ஆணி உத்திரம் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை நட்சத்திர நாட்களாகவும் ஆவணி புரட்டாசி மாதங்களில் வளர்விரை சதுர்த்தசி திதியாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது இந்த அபிஷேகங்களில் மார்கழி திருவாதிரையும் ஆணி திருமஞ்சனம் ஆகிய இரண்டு நாட்கள் மட்டும் அதிகாலையிலும் மற்ற அபிஷேகங்கள் மாலையிலும் நடைபெறும் நடராஜருக்கு செய்யப்படும் ஆணி திருமஞ்சன தரிசனத்தை கண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கண்ணியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமையும் பாக்கியமும் கிடைக்கும் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும் ஆயுள் கூடும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் ஆண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் ஆணி திருமஞ்சன தரிசனத்தை காண்பதால் கிடைக்கும் நன்மைகளை அறிந்து கொண்டோம் கிராமத்து பாரம்பரியம் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்